Praise Lord. Jesus In Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தேவன் உங்களோடு பேசுகிறான வார்த்தை ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டு. ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விருந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். ஆமனுக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாள்ல நம்ம படுகிற பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா தேவன் பாருங்க தம்முடைய தயவையும் கண்டிப்பையும் காண்பிப்பார். அதாவது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, ஏன் இது தப்பு அப்படின்னு தேவ ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தும் பொழுது சில பேருக்கு வார்த்தையா பேசுவாரு, சில பேருக்கு வந்துட்டு விஷனா காட்டுவார், இது தப்பு வேண்டாம் அப்படின்னு காட்டுவாரு. அந்த தயவு உங்களுக்கு பூரணப்படணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து தேவ சித்தத்துக்கு தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துற காரியங்களை நீங்க வந்து அதை விட்டுறணும். அது வேணான்னு உங்களை ஆண்டவர் சொல்லியும் நீங்க அதை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. அதனால இந்த நாள்ல தேவ தயவு உங்க மேல இருந்தா அது தலைமுறை தலைமுறை தாங்குகிற தயவு. அந்த தயவு ஒரு தடவை நீங்க பெற்றுட்டீங்கன்னா மறுமுறை அது உங்களை விட்டு போகாது, அது உங்க தலைமுறையும் தாங்கும். ஆனா நீங்க தேவன் உணர்த்துற காரியங்களை நீங்க வந்து உணர்த்தி அந்த காரியங்களை அவருக்கு பிடிக்கல, அதனால சரி ஆண்டவர் வேணான்றாரு, ஸோ அந்த விஷயத்த நான் வந்து நிப்பாட்டிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு அதுக்கு மேல வேற ஏதாவது ஒரு காரியத்தை வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க அவர் மேல விசுவாசமா இருந்தீங்கன்னா அந்த தயவு உங்க தலைமுறை தலைமுறையா தாங்கும். நீங்க செய்யற காரியங்கள்ல உங்களுக்கு எல்லா காரியங்களும் கைகூடி வரும். உங்க லோன் காரியங்கள் கைகூடி வரும், உங்களுடைய பிசினஸ் காரியங்கள் கைகூடி வரும், ஊழிய காரியங்கள் கைகூடி வரும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க தேவ சத்தத்துக்கு தேவன் உணர்த்துற காரியங்களுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்க பாருங்க. அதான் அந்த வசனத்தை சொல்லுது, தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பாருன்னு சொல்லுது. கண்டிப்பாருன்னா நீங்க இந்த விஷயத்துல தப்பு பண்ற வேண்டாம் இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தினார்னா அதை நீங்க விட்டுருங்க. சத்தம் கேட்கலன்னா சில பேருக்கு விஷனா தெரியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஆவியானவர் உங்களோட கண்டிப்பா பேசுவார். அந்த தயவுல நீங்க நிலைத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தயவு கிடைக்கும். நிலைத்தரலைன்னா நீங்களும் வந்து மற்ற மனுஷனை மாரி கீழே விழுந்துருவீங்க. அப்ப மற்றவங்கள மாரி தோத்து போன வாழ்க்கை வாழ போறீங்களா, இல்ல உங்க சமுதாயத்துல உங்களை சுத்தி இருக்கவங்கள சொந்தக்காரங்க மத்தியில நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போறீங்களா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை தயவு கொடுத்து உங்களை உயர்த்தி வைக்கணும்னு தேவன் விரும்புகிறார். ஸோ சில காரியங்களை நம்ம விட்டு கொடுக்கணும்னு நினைச்சோம்னா அந்த விஷயத்துல நம்ம பிராக்டிக்கலா நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சோன்னா போதும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில தேவன் செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு பாராட்டின தயவுகளுக்காண்டி நன்றி. இந்த நாள்ல நீர் எங்களுக்கு உணர்த்துகிற காரியங்களை ஆண்டவரே நாங்கள் ஒத்துக்கொள்ளவும், அதன்படி ஆண்டவரே நாங்கள் அதை விட்டு விலகி தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையான காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே உம்முடைய தயவையும் உம்முடைய கண்டிப்பையும் ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பான்மை எங்களுக்கு கொடுங்கப்பா. ஆண்டவரே அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய சுய சிந்தையின் மேல் சாயாமல் ஆண்டவரே சுய மாம்சத்தோட இச்சைகளுக்கு நாங்கள் போக போய்விடாதபடிக்கு ஆவியானவர் தாமே எங்களை தடுத்து நிறுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே, இந்த காலை வேளையில எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை ஒரு விசை சுத்திகரிங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை பாராட்டுகிற பெரிதான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உங்க தயவு தலைமுறை தலைமுறையாய் தாங்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்க குடும்பத்தை என்னைய நீங்க ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கப்பா. ஆண்டவரே, நீங்க இந்த நாள்ல எங்களுக்கு உணர்த்துங்கப்பா. எதெல்லாம் வேண்டான்றதை உணர்த்துங்கப்பா. எதெல்லாம் உனக்கு கொடுப்பேன், எதெல்லாம் நீ இதை இதெல்லாம் நீ இது உன்னோடதுன்னு சொல்லி தேவன் எங்களுக்கு காண்பிக்கிற காரியங்களை நாங்கள் சுதந்திரத்துக்குள்ள தேவ பலன் எங்களுக்கு கொடுங்கப்பா. நாங்க எல்லா நேரங்களும் நாங்க பலனா இருப்பதில்லை ஆண்டவரே. நீங்க எங்களை எங்களுக்கு பலனா இருந்து எங்களுடைய எல்லா காரியங்களிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான பலவீனத்திலிருந்து பலன் கொடுத்து பயத்திலிருந்து எங்களை வெளியே கொண்டு வர முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. உங்க தயவு தலைமுறை தலைமுறையாய் தாங்கும்னு சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆவியானவர் அதுல எங்களை நிலைத்து நிற்க தேவன் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய நாசின் சுவாசம் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தயவுல நிலைத்திருக்கவும், உங்க பிரியமான பிள்ளையா இருக்கவும், இருதயத்துக்கு ஏற்றவர்களா இருக்கவும் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவரே, உமது கோலும் தடி எங்களை தேற்றும்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அது போல ஆண்டவரே, தேவனாய கர்த்தர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்தக்காண்டி ஸ்தோத்திரம். ரோமர் பதினொன்னு இருபத்தி ரெண்டின் படி தேவன் எங்களை ஆசீர்வதித்து இந்த நாளில் எங்களை நடத்த முடியாது செபிக்கிறோம். இந்த நாளில் எங்களுக்கு உண்டான எல்லா காரியங்களும் தேவன் எங்களை சந்தித்த தேவனுக்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.